இன்று முதலமைச்சர் குறிப்பிடுகிறார் தொலைக்காட்சியில் நீங்க பார்த்திருப்பீங்க இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் எப்ப சொல்றாரு நான் சொல்லி மூணு வருஷம் ஆகி அண்ணா திமுக சார்பா சட்டமன்றத்தில் பேசி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது மூன்று ஆண்டுகளாக இந்த அரசு கிடப்பில் போட்டு இப்ப தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞர்களை போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அந்த இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி அவருடைய வாழ்க்கையே சீரழிந்து சீரழிந்து குடும்பத்து நடு தெருவில் நிக்க போதுதான் முதலமைச்சருக்கு நானோ உதவி வந்திருக்கு தேவையா சொல்றார் உதயநிதி ஸ்டாலின் தினம் பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடல அப்படின்னு ஒரு தவறான தகவலை வெளியிட்டிருக்காரு நான் கிட்டத்தட்ட இன்றை வரைக்கும் ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கூட்டம் நினைக்கிறேன் கூட்டம் பொள்ளாச்சியில பேசிட்டு சுமார் நாப்பத்தி மூணா நூத்தி நாப்பத்தி மூணாவது கூட்டத்தில் இங்க பேசிட்டு நான் பேசுகின்ற கூட்டத்தில் பேசி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சா உடனே ஆம்புலன்ஸ் இங்க கத்திட்டு போயிட்டு இருப்ப எவ்வளவு குடும்ப இருக்கிறீங்க சுமார் இருபதாயிரம் பேர் இந்த பொள்ளாச்சி நகரத்துல குடும்ப இருக்கிறீங்க அந்த ஆம்புலன்ஸ் வேகமா வருது யாராவது மேல பட்டுட்டா அது யார் பொறுப்பு இங்க இருக்கிற மக்கள்லாம் எங்களை நம்பி வர்றீங்க நல்லா வந்துட்டு வீட்டுக்கு போக வேணும் என்னைக்கு பேச்சை கேக்க வேணும் நாட்டு நிலவுகின்ற அந்த நிலவரத்தை கேட்கணும் வர்றீங்க உங்களுக்கு பாதுகாப்பு தேவை நிமிடத்தில் வரும் இப்படி இருபது இடத்துல தொடர்ந்து வருது பேசி பத்து நிமிஷத்துல எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது எனக்கு தகவல் கிடைச்சது தகவலின் அடிப்படையில் அந்த ஆம்புலன்ஸ் வந்த உடனே நிறுத்துங்க அதுல என்ன இருக்காங்களே இருக்காங்களா பார்க்க சொன்னேன் உடனே நான் என்ன சொன்னேன் அந்த டிரையருடைய பெயர் கேளுங்க அந்த வண்டினுடைய நம்பரை குறிச்சிங்க காவல் புகார் கொடுக்கணும் இது நியாயம்தானே நியாயம்தானே அப்புறம் அவருடைய செல் எடுத்து நீங்க அதுல ஏதாவது இது மாதிரி அழைப்பு வந்திருக்குதா யாராவது உடல்ல சரியில்லாம ஆம்புலன்ஸ் அழைப்பு வந்திருக்குதானே அந்த செல்போனை வாங்கி அதுல பார்க்கணும் அதுல அழைப்பே வரல அதெல்லாம் அழைப்பும் அல்ல அந்த ஆம்புலன்ஸ்ல பேசண்டும் இல்லை கூட்டம் பத்து மணிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பேர் நிறைஞ்சிருக்கிற கூட்டத்தில் வேண்டும் என்ற திட்டமிட்ட அந்த கூட்டத்தை இடையூறு செய்வதற்காக அந்த மக்களுக்கு தொந்தரவு செய்வதற்காக இப்போ திமுக காரர் செய்கின்ற ஒரு தந்திரம் நீங்க தில்லு திராணி இருந்தா நேரடியாக இருக்க வேணும் இப்படி குறுக்கு வழியை கையாளக்கூடாது அது மட்டும் இல்லை அந்த ஆம்புலன்ஸ் வருவதற்கு வேறு ரெண்டு வழி இருக்குது அந்த பகுதியிலேயே இரண்டு வழி அருகாவிலேயே இருக்குது அதை விட்டுட்டு வந்து கூட்டத்துக்குள்ள கவனத்தை ஆம்புலன்ஸ் செலுத்தி பேசுவதை தடை செய்வதற்கு இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க இதுக்கு துணை முதலமைச்சர் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி அந்த உயிர் காக்கின்ற அந்த நூத்தி எட்டு அம்ச தடுக்கிறான் எப்பொழுதும் நான் தடுத்ததில் இருபது கூட்டம் அத்தனையும் நாங்க பதிவில் இருக்குது நான் என்ன பேசணுன்னோ பதிவில் இருக்குது அந்த பதிவு எடுத்து எல்லா தொலைக்காட்சியணுத்துக்கு அனுப்பணும் எப்பொழுதும் நான் கூட்டத்தில் ஆரம்பிக்கிட்ட பொழுதும் ஆம்புலன்ஸ் வந்தா அதுக்கு வழி விடுங்க வழி விடுங்க அப்படி சொல்லி அந்த ஆம்புலன்ஸ் எந்த பாதிப்பும் இல்லாம சேர இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட்டு இருந்தது எல்லாமே என்னிடத்தில் இருக்குது உண்மையான அரசாங்கம் இருந்தா உடனடியாக நாங்கள் எஸ்பிக்கு என்னுடைய மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளர் புகார் கொடுத்தார் அதை விசாரித்து உண்மை தன்மையை ஆராய்ந்து இருக்கணும் அதுதான் ஒரு நிர்வாகத்தில் இருக்கிற ஆட்சி முடியாது அழகு ஆனால் ஆட்சியில் கூட்டம் இருக்குது இதை பொறுக்க முடியல எரிச்சல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பதவி நிரந்தரம் அல்ல நல்லது செஞ்சா பதவி நிரந்தரமா இருக்கும் இப்படி கெடுதல் புத்தி செஞ்சு இன்றைக்கு அண்ணா திமுக பணி வைக்கலாம் ஒருபோதும் நடக்காது மக்கள் நான் சென்ற தொகுதியில் சொன்னா அத்தனை பல்லாயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு குழுமி மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வர வேண்டும் என்று அது பொறுக்க முடியாத எரிச்சலோடு இன்றைய தினம் பேசியிருக்கிறார் இது அவர் பேசுவது சரியல்ல என்பதை நேரத்தில் தெரிவித்து அதோட அண்ணா திமுக இருக்குதான் திமுக தான் போயாச்சு நான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கும் போது அவருக்கு வெண்டிலேட்டர் வைப்பாங்க அந்த வெண்டிலேட்டர் அது வந்து இருக்கின்ற வரை அந்த உயிருக்கும் எடுத்தா உயிர் போயிடும் இருக்குது மக்கள் அதிகாரத்தை அதுக்குள்ள இந்த ஆட்டம் போட வேண்டாங்க நீதிபதிகள் அவள் தான் ஒரு ஆட்சிக்கு வர முடியும் ஒரு ஆட்சியை இறக்க முடியும் உங்களுக்கு தானே அது அதிகாரம் இருக்குது ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் திரு ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் எண்ணுகின்றார்கள் சர்வதிகாரத்தை போல பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஏதோ தனக்கென்று ஒரு தனி செல்வாக்கு இருப்பதை போலவும் மக்களை பற்றி கவலை இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க எங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் தான் நீதிபதிகள் அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் அண்ணா அதிமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி மக்கள் தயாரை விட்டார்கள்